வணக்கம், நான் உங்கள் கடல் பறவை. நம்ம இப்போ இங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கடல் கிட்ட தான் இருக்கிறோம். அது வந்து மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எதுக்காக நான் வந்து இப்போ வந்து உங்கள் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனவ மக்கள் எல்லாருமே வந்து பைபர் போட்டு யூஸ் பண்ணுறாங்க இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஆனால் அந்த பைபர் போட்டு வந்து சுத்தமாக வந்து எதுவுமே வந்து பழுதடைஞ்சிட்டா அதை வந்து ச செயல்முறைக்கு கொண்டு வர முடியாது. அதே மாதிரி ரீசைக்கிளிங்கும் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாமே வந்து பழுதடைச்சா தூக்கி ஓரங்கட்டி வச்சிடுறாங்க. ஆனால் வந்து அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கட்டுமரம் இருந்துச்சு. கட்டுமரத்தை வந்து சின்னதாக ஏதாவது ரிப்பேர் ஆகிட்டா கூட அதில் வந்து அந்த கட்டுமரத்தை வந்து துடுப்பு மரமாகவும் ஆக்கிடலாம். ரெண்டாவது வந்து அது பந்தல் கட்டலாம். சிலதை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ இருக்கிற வந்து பைபர் போட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து பழுதாயிடுந்த ரொம்ப ரிப்பேர் ஆகிட்டாலும் இல்லைன்னா வந்து அது வந்து ஓட்டை எதனா ஓட்டை எதனா உழுந்துட்டா அதை தூக்கி ஓரங்கட்டி வைக்கிறது தான் இதுவாக இருக்குது. அது ரீசைக்கிளிங் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட போட்டுங்க இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அந்த போட்டுங்க வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். எல்லா போட்டும் இங்கே நிறைய போட் இருக்குது. என் கண்ணுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிறைய போட்டு, குறைஞ்சபட்சம் எப்படியோ ஒரு பதினஞ்சு போட்டுங்க கீழே பதினஞ்சு போட்டுக்கு இருக்கும். பதினஞ்சு போட்டுக்கு மொ மொத்தமாக இங்கே இருக்குது. அதை எப்படி இருக்குது பாருங்களேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு இருந்து இப்போ வந்து எல்லாமே பழுதாகி நிற்கிது. இது பழுதான நின் நிற்கிது. ரெண்டாவது பாருங்கள், இன்ஜினு க கட்டியிருக்கு. இன்ஜின் பாருங்கள் எப்படி இருக்குது மோசமாக. இது எல்லாமே வந்து பயன்பாட்டுக்கு இருந்து கடைசியில் வந்து தொழிலுக்கு போய் திரும்பியும் வந்து அது எவ்வளோ பேட்செலாம் பண்ணி பேட்ச் கட்டி அதுக்கு மேலே வந்து பேட்ச் போட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுவும் வந்து பயன்பாட்டுக்கு இருந்து கடைசியில் வந்து அதை அப்படியே ஓரம் கட்டிட்டாங்க. இது எல்லாமே சும்மா வந்து அப்படியே தான் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் இதை வந்து பழுது பா பார்க்க முடியாது. பாருங்கள், இன்ஜினு முதல் கொண்டு இன்ஜின்லேருந்து எல்லாமே பாருங்கள் பாருங்கள் இன்ஜின்லாம் பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது இன்ஜினு. அப்படியே ஃபுல்லாகவே இந்த போட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போட்டிங்கன்னா எல்லாமே இதுவாக இருக்குது. இதுமாரி வரிசையாக பாருங்கள், இந்த சைடில் நிற்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பழுதாகி ஓட்ட ஓட்டச்சலாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஓட்ட ஓட்டச்சலாக இருக்குது. ரீசைக்கிளிங்கும் பண்ண முடியாது, அந்த நிலமையில தான் இருக்குது. இந்த போட்டுங்க எல்லாமே வந்து பயன்பாட்டுக்கு இல்லாமல் தான் இருக்குது.